ஓட்டுனே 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 ஓட்டுனே, நுப்பாட்டாதானே, ஓட்டிக்கிட்டே இருந்தேன். வேகத்தடை ஓட்டிக்கிட்டே இருந்தேன். பறக்க ஒன்று வேகத்தில். அண்ணே லெஃப்ட் சைடு வச்சு ஸ்லோ, ஒரு செட்டை விட்டுருவோம். லெஃப்ட் சைடு வச்சு ஸ்லோ, அப்படி லைட்டாக ஸ்லோ. ஆ ஆ ஆமாம், லைட்டாக 3 முறை விடலாம். ஓட்டு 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 ஓட்டு.
1 2 16 வண்டிகள்.
அண்ணே ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு, விட்டுருண்ணே. அண்ணே ஓட்டிக்கிறேன் நான், நிப்பாட்ட போகிறேன் வண்டியை ஓட்டிக்க, நிப்பாட்ட போறியா?
இரண்டாவதாக
அங்கிட்டா அங்கிட்டு வைண்ணே, ஒரு லெஃப்ட் வைண்ணே. ஆ விட்டுனே, ஆ விடுண்ணே. நிப்பாட்டுண்ணே நிப்பாட்டுண்ணே, ஓரமாக நல்லா ஓரமாக. ஆ நிப்பாட்டுங்க. ஆமாம், இப்போ ஓட்டுங்க, இப்போ ஓட்டுங்க. Slow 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 slow. ஆ நிப்பாட்டுங்க. ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க. ஆஹா இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. ஆ ஓரம் கட்டுங்க. ஆ ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க. ஓட்டுனே.
ஏறு ஏறு ஏறு. அதுதான் டக்கு டக்கு நிப்பாட்டக்கூடாது.
இல்லை நீ கரெக்டாக தான் நிப்பாட்டி. அது குத்த வந்துருச்சுப்பா ஓரமாக இருந்தவனே. கவனிச்சிங்களா இல்லையா?
கவனிச்சேன் கவனிச்சேன்.
ஆ அவ்வளோதான், லாஸ்ட் மாடு. ஓகே போடுங்க. அது குத்த, இது குத்த வரல. போலீஸ்கார் ஓட்டுறாப்புல வருங்க. என்ன போலீஸ்கார் குத்த வர்றியா? ஆ ஆமாம், ரைட்டா வரோம். ஓகே போடுங்க. ஆ போடுங்க. ஓடிங்க ஓடிங்க. ஆ அடுத்து வேத்தடை தாண்டோன்னு முன்னாடி தூக்கிடுவான்.
கடுமையான போராட்டம், 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அருள் லிங்கமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக சீவலப்பேரி துர்காம்பிகா, உறுதிக்கோட்டை கதிரேசன் மகா மைனார்.
ம் ஓகே.
5 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஏழு சேர்ந்த அருள் 18ஆம் சேர்ந்த மணியா.
ஓட்டுங்க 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 ஓட்டு. ஆ
வந்து கொண்டிருக்கின்ற
ஓட்டுங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam
ஆ ஓகே, 5 வந்தாங்களா? அதெல்லாம் கரெக்டு தான்.
SMM Rafiq SR அன்கோ SPM Salam Manavanagar Kasinatha Thevar ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயலை சேர்ந்த அரலிங்கம் கண்ணா.
இவ்வளோ ஒரு ஸ்பீடில் ஏறி போயிருக்கேன். இவ்வளோ ஒரு ஸ்பீடில் ஏறி போனேன். அவர் பைக் வண்டிலாம் தாண்டி போகிறாப்புல. அடே அடே ரோடு அடே.
இரண்டாவதாக SP Pattanam SMS Omar ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் சேர்ந்த
ஓட்டா சின்ன இல்லாத யாரு? 11 தானே?
ஆமாம்.
மணி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசிபியா அஜ்மல் கான் மார்டன் டிரைடர் கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் சந்திரன். நான்காவதாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன்
ஓட்டுனேன் ஓட்டுனேன் ஓட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி சென்றுல கட்ட இருக்கு, சென்றுல கட்ட இருக்கு, சென்றுல கட்ட இருக்கு. சாரதிகள் கவனத்திற்கு சென்றுல கட்ட, சென்றுல கட்ட, சென்றுல கட்ட, சென்றுல கட்ட இருக்கு, சென்றுல கட்ட இருக்கு. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு எங்க பாபா 18ஆம் மணியா?
ஓட்டு ஓட்டு ஓட்டு
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். 18ஆம் மணியா எங்க வாப்பா? ஏந்தைய அல்லிங்கமா வாய சுந்தரமா எட்டு சீடு சோதமா மாட்டுக்கு மாடு வெரசு மட்டும் ஓட்டிக்கிறேன், வெரசு மட்டும் ஓட்டிக்கிறேன்.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க.
கடுமையான போராட்டம். மாட்டுக்கு மாடு வெரசு மட்டும் ஓட்டிக்கிறேன்.
இல்லை ஆ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக SP Pattanam SMS Umar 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 ஓட்டி வருகின்ற சாரதி மணி. இரண்டாவதாக வெள்ளையபுரம் மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட வெள்ளையபுரம் யூசிபியா அஜ்மல் கான் மார்டன் டிரைடார் கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை ஆசியுடன். சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல லாரி, வலது பக்கத்துல லாரி. நாட்டாணி சூர்யா வலது பக்கத்துல லாரிமா, வலது பக்கத்துல லாரி, வலது பக்கத்துல லாரி. கடுமையான வேன் போடுமே, வேன் போடுமே. அண்ணா அந்த பல்சர் வரட்டுமே, பல்சர் வருது, சரியான வருது.
லைட்டாக ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிக்கிங்க. ஆ அப்படியே வச்சுங்க டிஸ்டன்ஸ்.
கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக SP Pattanam SMS Umar Umar Umar. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசிபி அஜ்மல் கான் மார்டன் டிரைடர்ஸ் கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை ஆசையுடன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக SP Pattanam SMM Rafiq SR அன்கோ SPM Salam மாணவ நகரி காசிநாத தேவா போட்டி வருகின்ற சாரதி அரலிங்கா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக உறுதி கோட்டை மகா பைனான் கதிரேசன் சீவலப்பேரி துர்காம்பிகா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை நினைவில் நீங்க அமரர் மதனகுடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக நென்மேனி காடு பவித்ரா ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா.
ஆ ஓகேண்ணே.
கடுமையான போராட்டம். 5 மணி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக வேல்வரை 5 வேம்பு காலிதுணை RKM Prasad.
மஞ்சக்கரை முத்துராஜ் தேவா ஓட்டி வருகின்ற சாரதி அருண் விக்ராந்த். போட்டுமே மைக் வண்டி போட்டுமே. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள், 16 வண்டிகளில் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து நீயா நானா என கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக SP Pattanam SMS Umar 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 ஓட்டி வருகின்ற சாரதி மணி காலை குட்டி பிரபா.
சென்டரில் போட்டுங்க.
இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் தீவலப்பேரி துர்காம்பிகா துர்காம்பிகா ஓட்டி வருகின்ற சாரதி வாத்தாளகாடு நீலகண்டன் மூர்த்தி.
மணி மணி மணிக்கு பேரை மாற்றி போறியா?
மூன்றாவதாக Vellayapuram UCP Ajmal Khan modern riders Kalanivasal Neelakanta Pillaiyar ஆசையுடன் எழுதியிருக்குப்பா. அவர் உள்ளாடி இல்லாம ஓட்டாளி மட்டும் ஒத்தையா ஓடிட்டு வந்துகிட்டு இருக்காப்ல. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு மீண்டும் முதலாவதாக SP Pattanam SMS Umar, இரண்டாவதாக உறுதி கோட்டை, மூன்றாவதாக வெள்ளையாபுரம் வெள்ளையாபுரம், நான்காவதாக மதனக்குடி நெம்மேலிக்காடு. ஒன்றல்ல இரண்டல்ல 16 வீடியோ இல்லையா? என்ன மாதிரி சூத்திரம் எடுத்துக்கிட்டோம் வீடியோ. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 16 வண்டிகளில் 4 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
போட்டோம், அவ்வளோதான், கொடி வந்துடும்.
தற்சமயம் முதலாவதாக SP Pattanam SMS Umar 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 ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை 18ஆங்குடி மணி குட்டி போவா பிரபாவை சித்திரியா.
அண்ணனே அடைக்கிறீங்களா? ஆ ஓட்டிங்க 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 ஓட்டி.
இரண்டாவதாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் தீவிர பேரி துர்காம்பிகா ஓட்டி வருகின்ற சாரதி மணலூரத்தான். ஏ மணலூரத்தான் எங்கேயா பின்னாடியே பின்னாடியே காணுமியா?
அட கொஞ்சமா
சாமி பாகர் சுந்தரம். நான்காவதாக கோவிச்சார் ராம பதனக்குடி பெருவிழக்கிறார் தேசாமியுடைய நினைவாக கோட்டை பெரிய பெருமனை எண்ணெய்க்காடு ஜெயந்திரா ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாளி சூர்யா.
ரொம்ப வேணாம், என்னைய ஒட்டி வாங்க.
16 வண்டிகளில் 4 வண்டிகள் தனியாக கொடிக்கு போயிருச்சு.
ஏய் அது வாட்டில் செவனே இருக்கு, கிளப்பி விடுறியா நீ? ஆ என்ன முதலாவது உறுதிக்கோட்டை,
தெரிஞ்சிருக்கு உறுதிக்கோட்டை, ரெண்டாவது பரியாபுரம்,
மூணாவது
பதனக்குடி, நாலாவது
எஸ்பி ஓட்டணும்.
ஓட்டிக்கிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டுனே. அண்ணே திருப்பிட்டாங்கண்ணே, ஓட்டுனே படுத்தாதானே. ஓட்டிங்க ஓட்டிங்க, மாடு பக்கத்தில் இருக்கு. அண்ணே எதுக்கு மாடு வருது தாங்கிங்க. யார் முத மாடு? மொதல் மாடு உறுதிக்கோட்டை சீவலப்பேரி, இரண்டாவதாக பதனகுடி, மூன்றாவதாக வெள்ளையாபுரம். அது நின்றுச்சு. எஸ்பி போட்டான் அங்கேயே நின்றுச்சு. என்னாச்சு? ஓட்டுங்க.
என்ன மாடு பண்ணுது?
நின்றுச்சு அங்கேயே, என்ன வரல. ஓட்டுங்க லைட்டாக சென்டரில் போட்டு ஓட்டிக்கிங்க. அங்கே நிற்கிறேன், கொடிக்கிட்டே நிற்குதுண்ணே. ஆ ஏன்னா
மாடு வருது, மாடு வருது, பார்த்து.
அண்ணே எதுக்கு அண்ணே ஓரம் கட்டிக்கிறேன். ஆ அண்ணே மாடு வருது, மாடு வருது. எதுக்க மாடு, எதுக்க மாடு?
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக உறுதி கோட்டை மகா பைனான், இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனகுடி சிவசாமி உடைய வேண்படுத்தேன் நெம்பேரி தாண்டி பவித்ரா.
ஸ்லோ ஸ்லோ சீவல பேரு. ஸ்லோண்ணே அண்ணே
கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் வெள்ளையபுரம் யூசிபி அஜ்மல் கான் மார்டன் ரைடர். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக SP Pattanam SMH Umar. கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக முன்னாள் அமைச்சர் கடலாடி சத்தியமூர்த்தி
ஓட்டிக்கிங்க லைட்டாக,
மேல செல்வனூர் நீலக்குடி முருகையனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி 15வது சீட் எடுத்து தற்சமயம் நான்காவதாக.
லைட்டாக ஓட்டிக்கிங்க. மாடு இலையுது, லைட்டாக ஓட்டிங்க. அண்ணே ஓரம் கட்டிங்கண்ணே.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மோகுவா நாட்டாணி சூர்யாவா? சார் அடிங்க சார். நாட்டாணி சூர்யாவா கழனிவாசல் பாலசுந்தரமா? எங்க பாப்பா? அண்ணே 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 இந்த கண்ணாடி போட்டுக்க பைக் அண்ணே டூலர் போன பாருங்க. அந்த ரெண்டு பேரும் பைக் ஓடுறேன் அண்ணே சொல்றேன். சொல்றேன் நிப்பாட்டியா நிப்பாட்டியா யாரோ பைக் ஓடுறா எங்க இல்லையா? சொல்லுங்க சொல்லுங்க தம்பிக்கிட்ட.
ஏ அண்ணே நிப்பாட்டியா? டேய் சாவி எப்படி
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலில் ஒரு எடுத்த முதலாவதாக உறுதி கோட்டை மகா பயண சொல்ற தண்டியே கிடைக்காத.
ஓட்டிக்கணே ஓட்டிக்கணே ஓட்டிங்க. ஓட்டுனே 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 அண்ணே ஓட்டு. நீ என்னண்ணே பண்ணுற? மாடு இலையுதுண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக உறுதி கோட்டை மகா கதிரேசா இந்த சாரதி மகாதேவன் சங்க சட்ட ஆலோசகர்.
ஓட்டிங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியினை மஞ்சக்கரை முத்துராசு தேவார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக SP Pattanam SMS Umar. ஒன்றல்ல இரண்டல்ல முதலிடத்தை பிடிப்பதற்கு மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஹைட்டா ஓட்டிங்க, ஓட்டுனே.
எங்க பாப்பா உறுதி கோட்டை மகா பைனான்சா நினைவில் நீங்க அமரர் ஐயா பதனகுடி சிவசாமி உடையார் நினைவாகவா?
அதை ஓட்ட மாட்டாங்கண்ணே, லூசா இருக்கா அவனுக்கு. நிப்பாட்ட போறோம்னாலும் ஓட்ட மாட்டுறாங்க.
எங்க பாத்துருவோம் நாட்டாணி சூர்யாவா போகுவா?
இவ்வளோ க்யூட்டா இருக்கியா? இங்கே பாருங்க கட்டினேன், இதை விட்டுருனே பின்னாடி. இதை விட்டுருங்க, அப்படியே பின்னாடி போயிட்டு வருவோம். விட்டுருங்க, ரெண்டையும் விட்டுருங்க, பின்னாடி போயிட்டு வருவோம். போடுங்க, ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே. போவா போவானா ஓட்ட மாட்டுறீரு. ஓட்டிங்க லைட்டா. ஆ தண்ணி வேணுமா? கட்டியாக தான் இருக்குது, அமுக்கி அமுக்கி தான் குடிக்கணும். ஓட்டு ஓட்டுங்க ஓட்டுங்க போடுங்க. அங்கே போடுங்க. எச்சா தட்டின்ற மாதிரி ஓட்டுங்க. இது முத மாடு பார்த்தா? ஆமாம், மாறி இருக்கு. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க, முன்னாடி போங்க. கட்டை இருக்கு, கட்டை இருக்கு. இருங்க இருங்க இருங்க, கட்டை இருக்கு. சூர்யா கட்டை இருக்கு. இங்கிட்டு போக பாருமோ, இந்த ரோட்ல எதுவும் போகாதுல. அங்கிட்டு தானே பாக்குது. ஓட்டுனேன் சூர்யா, கட்டை இருக்கு. மறுபடியும் இந்த ரோடு தானே போக பாக்குது. ஓட்டுனே மரணே மரணே. ஓட்டுங்க ஓட்டு.
ஓட்டுனே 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 ஓட்டு.
அண்ணே போட்டுமே. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் துணை சாரதி இல்லாம தற்சமயம் சாரதி மட்டும் தனியா பெரியாரி கோட்டை பெரிய கைப்பர்தனை பழனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா.
பக்கத்துல வரும்போது ஓட்ட வந்தானே ஏன் போட்டு?
இரண்டாவதாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் அரியாச தீவிர Ambika.
Slow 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 slow.
Advance வாங்க, அட்வான்ஸ் வாங்க, அட்வான்ஸ் வாங்க.
மாடு கொடி எடுத்து ஓரியூர் ஸ்கூலுக்கிட்ட வந்துருச்சு. புலியூர் ஸ்கூலுக்கிட்ட வந்துருச்சு.
ஆ எந்த பக்கம்?
புலியூர் ஸ்கூலுக்கிட்ட வந்துருச்சு. அண்ணா வீடியோ வண்டி எல்லா வண்டியும் நிப்பாட்டிருக்கீங்களாமே, எதுக்கு வேணாமா நிப்பாட்டிருங்க, ஓரம் கட்டிருங்க, ஓரம் கட்டிருங்க. வீடியோ வாப்பா தம்பி, வீடியோ கொஞ்சம் ஏறிக்கங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ஓட்டு பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை
ஓட்டுங்க. ஏன் நீதான் மாடு ஓட்டினா ஓட்டுறா ஓட்ட சொல்றீங்களா? அந்த மாதிரி ஓட்ட வந்தானே ஏன் போட்டு படுத்துறா?
ஐயா பேயாடி கோட்டை உறுதி கோட்டை சூழப்பேரி தனியா செல்வது மாடு தனியா வேல்வரை மாடு தனியா நான்கு வண்டிகள் தனியாக வந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஓட்டிக்கிறேன்.
முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பெரும் நிலக்கிழார் ஐயா சேர்க்காம உடையார் நினைவாக எம்எல்ஏ காடு பவித்ரா. வீடியோ ஏரியா வாங்க, ஜீப்புல உள்ளவங்க கைய கைய காட்டுறாங்க.
கரெக்டாக சொன்னா அந்த பக்கம் தான் இது பண்ற மாதிரி இங்கிட்டு வர.
வீடியோ காரங்க கொஞ்சம் ஏரியா வாங்க, ஆடியோ மட்டும் வாங்கிக்கோங்க. கேமரா வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருக்கீங்க. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். வந்துருங்க வந்துருங்க, முன்னாடி அட்வான்ஸ் வந்துருங்க. அந்த மாடு நீங்க கிட்டே போகணும், மாடு தேங்கி வந்துருங்க. நடந்து கொண்டிருக்கின்றார் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே உதவி சாரதி இல்லாமல் சாரதி மட்டும் தனியா. தோவாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனகுடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலி காடு பவித்ரா.
ஓட்டுனே ஓட்டுறாங்கண்ணே.
இரண்டாவதாக உறுதி
ஓட்டு ஓட்டு ஓட்டு
கதிரேசன் ஈவல பேரி காம்பிகா ஓட்டி வருகின்ற சாரதி மோகு நீல கண்ணன். மூன்றாவதாக
அண்ணே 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 அண்ணே
சாரதி சூர்யா. இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ். இந்த மாடல் சரி. ஐந்தாவதாக உள்ளே மாடல் டிரேடர் சசிவல்கான். முதலாவதாக பதினக்குடி எம்எல்ஏ காடு, இரண்டாவதாக உறுதிக்கோட்டை சீவலப்பேரி, மூன்றாவதாக மேலை செல்வது
70 ரூபாய் ஓடிடலாமே.
லைட்டாக ஓட்டுங்க. ஓட்டு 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 ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டு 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 ஓட்டுறாங்க.
கவனத்திற்கு கொடி பத்திரம் நிற்கிறாரு, கோட்டை தாண்டி பிடிங்க. தற்சமயம் முதலாவதாக பதனகுடி பதனகுடி பெரும்
ஏ
பெரும் திலக்கினார் சிவசாமி உடையார் நினைவாக.
ஓட்டுனே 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 ஓட்டுனே. ஏ ஓட்டியா,
உறுதி கோட்டையா பதனக்குடியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக, இரண்டாவதாக பதனக்குடி.
திரும்பி பார்க்காதீங்க. பூரா திரும்பி பார்த்துட்டே தராங்க.
உறுதி கோட்டையா பதனக்குடியா? உறுதி கோட்டையா பதனக்குடியா?
ஓட்டு ஓட்டுனே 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 ஓட்டுனே.
பதனக்குடியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக படிக்கிறேன். ஓரங்கட்டி படிக்க. உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக பெரியாரி கோட்டை பெரிய கருப்பரனை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக. அப்படியே படிக்கிறேன், அப்படியே படிக்க.
ஆ நுப்பாட்டேன் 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 நுப்பாட்டேன்.
சூர்யா தலைமை வருப்பா. 3 நாள் பார்க்கணும். முன்னாள் அமைச்சர் ஐயா சத்தியமூர்த்தி அருமையான போராட்டத்திற்கு மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டியுடைய உரிமையாளர் மேல செல்வனூர்.